ஹலோ, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நடிச்சிருக்கீங்களா? என்ன செல்லை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க? எனி டைம் வந்து இன்ஸ்டாகிராமில் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏங்க நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்களாங்க? ஏங்க உங்களை தாங்க சொல்கிறேன்.
சொல்லுங்க, இப்போ என்ன?
இல்லை, இன்ஸ்டாகிராமில் வீடியோலாம் தாறுமாறாக போடுறீங்களே, இந்த இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
யார் சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லை, உங்கள் அப்பா அம்மா யார் இருக்காங்களா?
எல்லா பேரும் இருக்காங்க.
எல்லா பேர் இருக்காங்களா? நீங்கள் வித்தியாசமாக பேசுகிறீங்களேங்க, எப்படி பேசுகிறீங்க? இல்லை இங்கிலீஷ் மீடியமில் படிச்சீங்களா?
சார், வாயில இருந்தா பேசுறேன்.
வாயில இருந்தால் பேசுகிறேன், கையில் இருந்தால் பேசுகிறேன், வேறு மாதிரி வித்தியாசமாக பேசுகிறீங்களா? அதான் கேட்டேன்.
புரியுதுல்ல? புரிஞ்சா போதும்.
சரி சரி. இல்லை, இன்ஸ்டாகிராமில் வீடியோவை கொண்டக்கா மண்டக்கா போடுறீங்க, ஏட்டிக்கு முட்டிக்கா போடுறீங்க. ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்களாக சொல்லுங்கள். ஒரு காய்கறி இருக்குது, ஒரு கத்திரிக்காய் எடுத்து ஒரு உப்பை போட்டு ஒரு புளியை போட்டு அப்படியே கத்திரிக்காய் கூட்டு வைக்கிறது எப்படி, பாவக்காய் செய்கிறது எப்படி, சுகர் இருக்கிறவங்களுக்கு ஒரு மருந்து மருத்துவமான ஒரு இதை எடுத்து கொடுக்கலாம். ஈட்டிக்கு மூட்டுக்கா வீடியோ போட்டு இருக்கிறவங்கள பூரா மண்டை காய விடுறீங்களே.
பாயிண்ட். நீங்க சொல்ற மாதிரி நான் இங்க சமையல் ஆக்கல, சமையல் யூடியூப் போடல, சரியா?
ஆ ஆ
அழகு அழகு எப்படி ரசிக்கணும்.
சரி, அழகு போடுறீங்க, ஏதாவது முகத்தில் ஏதாவது கிரீமை தடவணும், மஞ்சளை தடவணும், மாவை தடவணும், ஏதாவது பெனாலை தடவணும், ஏதாவது ஒன்று சொல்லலாம்ல.
ஹலோ, நேச்சுரல் பியூட்டி, நேச்சுரல் எப்படி இருக்கணும்
ஆ, நேச்சுரல் விட்டா களிமண் அள்ளி தலைக்கலாமா?
சார்? உங்கள்கிட்டலாம் பேச முடியாது. நீங்களா பட்டி காட்டுல இருந்து வந்த மாதிரி பேசுறீங்க சார்.
இல்லைங்க, பட்டிக்காடு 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 கடக்கட்டு. இப்போ வந்து மக்களுக்கு நாலு விஷயங்களை சொல்லுவீங்கன்னா பட்டிக்காடு பட்டிக்காடுன்னுக்கிட்டே இருக்கீங்க. மறுபடியும் வீடியோ போடுற மாதிரி தெரியுதே.
ஆமாம் சார், இப்போ உங்களை பற்றி தான் போட போகிறேன்.
ஐயோ இருங்க, மக்களுக்கு நாலு விஷயத்த சொல்லுங்க, தேவையில்லாம.
ஆ, நாலு விஷயம் சொல்லுமா?
ஆ ஆ
இருங்க, என் ஃப்ரெண்டு கூப்பிடுறா. ஹலோ, டார்லிங், எங்கே இருக்கீங்க? வாங்க. ஆமாம் வாங்க.
ஐயோ, ஆ பள்ளி பள்ளி இருக்கா? பள்ளி பள்ளிக்கு இந்த பேண்ட் சட்டை போட்டு விட்டா எப்படி இருக்கும்?
உள்ள நீங்கள் தான் வரணும்.
அந்த மாதிரி இருக்குது. பள்ளி பார்த்துருக்கீங்களா? இவங்களே ஒரு பள்ளி ஜல்லி மாதிரி தான் இருக்காங்க. ஏங்க
ஏன்னா ரசிக்க வேணாம். சரி, ரசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஹசின் மாதிரி இருக்கேன், த்ரிஷா மாதிரி.
ஐயோயோ, ஏங்க இந்த அது என்னது நம்ம சொல்லுவாங்கல்ல, டிக்டாக் டிக்டாக்ன்ட்டு ஆ அதான் டிக்டாக்ல நீங்கள் வீடியோ போட்டு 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 அதை மூடிட்டீங்க.
டிக்டாக்கா? எந்த காலத்துல இருக்கீங்க? டிக்டாக்லாம் முடிஞ்சாச்சு.
இப்போ இன்ஸ்டாகிராம்ன்ற ஒன்று வந்திருக்கு, அதையும் வீடியோ போட்டு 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 அதையும் மூடிட்டீங்கன்னா நாங்களாம் என்ன பண்ணுறது? டைம் பாஸ்க்கு
டைம் பாஸ் தான் அதுதான்.
சரி, டைம் பாஸுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்கள்.
இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக்.
இப்படி வந்து கொண்டக்கா மண்டக்கா ஹலோ என்ன பண்ணுறீங்க, என்ன பேசுகிறீங்க?
சரி, ஒரு கத்திரிக்காய் குழம்பு வச்சா ஒரு 10 பேர் தான் பார்க்குறாங்க.
சரி
முருங்காய் குழம்பு வச்சா ஒரு 20 பேர் பார்க்குறாங்க.
சரி,
இந்த மாதிரி ஸ்டைலாக போட்டோன்னா ஒரு 1000 2000 பேருக்கு மேலே பார்க்குறாங்க. ஸோ எது பெனிஃபிட்டு?
அதில் 10 பைசாக்கு பிரயோஜனம்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு அதை பண்ணுறீங்க?
ஆனால் எங்களுக்கு வருது. நீங்கள் எப்படி இருந்தால் எங்களுக்கு என்ன, நீங்கள் ரசிக்கிறீங்களே அது போதுமே.
என்ன வருது? ஆ,
உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தாலே எனக்கு போதுமே.
ஐயோ,
இன்கம் இதுலேயே வரும்போது நான் எதுக்கு இந்த கத்திரிக்காய் பூலங்காய்?
நான் ஒரு ஆள்கிட்ட சொன்னேன், எங்கள் மாமேட்ட, எத்தனை வியூவர்ஸ் மாமா, என் 40,000 பேர் பார்க்குறாங்க, 50,000 பேர் பார்க்குறாங்க மாமா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொன்னேன் பெருமையாக. அதுக்கு அவர் என்ன சொன்னார், இதில் எவ்வளோ சம்பாரிச்சுன்னு கேட்டாப்புல.
ம்
ஒரு ரூபா கூட இல்லை மாமா, 10 பைசாக்கு பிரயோசனம் இல்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க போயிருன்ட்டாப்புல. நீங்கள் எதுக்கு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அதுலேருந்து நான் வீடியோ போடுறதில்ல.
சரி, எத்தனை பேர் வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் கிடைக்குதா?
ஆ
எத்தனை பேர் டிகிரி முடிச்சிருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு வேலை கிடைச்சிருக்கா?
ஆ ஆ
சோஷியல் மீடியா தான் இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க. 3 வேளை சாப்பாடு இதில் தான் கிடைக்குது, ட்ரெஸ்ஸு எல்லாமே நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
ஆ சரி, பூரா வந்து இன்ஸ்டாகிராமில் பாதி பேர் ஓடி போயிட்டாங்களே, அவங்கள கண்டுபிடிக்க முடியுமா உங்களால்?
பட் வேலைக்கு ஓடி போன்றவங்க ஓடி போட்டோம். எனக்கு அது
லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஓடி ஓடி போகிறாங்கோ, அவங்கள கண்டுபிடிக்க முடியுமா உங்களாலோ?
இன்ஸ்டால மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் அதுதான் நடக்குது.
ஆ, எல்லா இடத்துலையும் நடக்குதா?
நீங்களே பார்த்துருப்பீங்க.
சும்மா செல்ல செல்ல பார்த்து எல்லா பேரும் கெட்டு கெட்டு போகிறாங்கோ. நீங்கள் வீடியோ போடாமல் பேசாமல் 3 வேளை சாப்பிட்டோமா, என்னமோ கத்திரிக்காய் கூட்டு முருங்கைக்காய் கூட்டு சொன்னீங்களே, அதே மட்டும் பாருங்கோ, வேறு எதுவும் பார்க்காதீங்கோ.
என்ன ஆனால் கத்திரிக்காய் குழம்பு முருங்காய் குழம்பு வச்சா எங்களுக்கு லாபம் இல்லை, இன்கம் வர மாட்டுது.
ஆ ஆ ஆ
சரி, அது சாப்பிட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, அதுக்கு தான் அதெல்லாம் விட்டுட்டோம் நாங்கள்.
ஆ
இப்போ நேராக நாங்கள் வந்து அழகு, அழகு இருக்கா இல்லையோ அழகு, இதுதான் எங்கள் அழகு.
ஆ ஆ சரி, அழகுக்கு வந்து என்னத்தை என்ன க்ரீம் போடுறீங்க சொல்லுங்க, நானும் போட்டு போட்டு தடவி பார்க்குறேன்.
அது ஒன்று இருக்கு. மூஞ்சிக்கு வந்து 1500 ரூபா.
ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு க்ரீம் போடுவோம், அது ஜஸ்ட் 2600.
ஆ,
அப்புறம் ஹேருக்கு பேக் இருக்குது.
அதெல்லாம் இருக்குமா, முதல்ல ஓட்டம் இருக்காமா? சொல்லிக்கிட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் இப்படின்னுக்கிட்டே இருக்கீங்க. ஏங்க விடுங்க.
சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து வந்து அதை வந்து உங்களை வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை வந்து எடுத்து விட்றது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். சொல்லுங்க.
வேறு வேலை இருந்தால் போய் பாருங்க, நான் பிஸியாக இருக்கேன் சார்.
ஐயோ, பிஸியாக இருக்கீங்களா? ஆ, காளி, ஐயோ அம்மா. ஆ, என்னங்க நீங்கள்
சார் வம்பிழுக்காதீங்க, நான் யார் உங்களுக்கு தெரியாது.
யாரும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் மதுரைக்கார மாதிரி இல்லையே, வெளியூர்காரங்களா நீங்கள்?
ஏன் உள்ளே விட மாட்டாங்களா?
இல்லை, மதுரைக்காரங்களா இல்லை வித்தியாசமாக ஒரு வாய்ஸ் இருக்கே அதை கேட்டேன்.
ஏன் மதுரைக்காரவங்கன்னா தான் இங்கே வரணுமா?
இல்லைங்க, மதுரைக்காரர் இருக்கட்டும், வெளியூருக்காரங்கள் இங்கே வரலாம். டிக்கெட் எடுத்தீங்களா? ஃபஸ்ட்டு டிக்கெட்டை காட்டுங்க.
ஏன் நீங்கள் டிக்கெட் செக் பண்ணுறவங்களா?
ஆமாம், பாருங்க, நான் தான் குத்தகை எடுத்துருக்கேங்க.
உங்களுக்கு எதுக்கு நான் காட்டணும்? ஏன் தேவையில்லாமல் என்கிட்ட வம்பிழுக்கிறீங்க?
ஏங்க, இன்ஸ்டாகிராமில் நல்ல ஒரு வீடியோ போடுங்கன்றது குத்தமாங்க?
ஆ
மக்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களா சொல்லுங்கள், நல்ல ஒரு எல்லாரும் பார்க்குற மாதிரி பண்ணுங்க.
அது நீங்க உங்க இன்ஸ்டாகிராம்ல சொல்லுங்க, என்கிட்ட சொல்ல அவசியம் இல்லை. எனக்கு தெரியும் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது சொல்லிட்டு.
அவசியம் இல்லை. ஆனால் என்ன பண்ணணும் அவசியம் இல்லை. ஐயோ
ஏ மொட்டை, உனக்கு என்னடா பிரச்சனை? அடிச்சனா மரியாதையா போயிரு.
ஏங்க இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஆ, மொட்டை மாதிரி தான். நில்லு
முடி இருக்குங்க, முடி.
நில்றா, நீ ஓவரா பண்ற. போலீஸ்க்கு கால் பண்றேன்.
ஐயோ போ. ஆ ஆ ஏங்க சும்மா போலீஸ்.
ஹலோ போலீஸ்,
ஏங்க வாயா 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 வாயா.
என்னையா போலீஸ் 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 இருக்கீங்க?
என்ன நம்மளை பற்றி தெரியாம தர்றாங்க. நம்ம போனால் ஜெயிலு, வந்தால் பெயிலு. நம்மளை பற்றி எடுத்து சொல்லியா?
ஹலோ போலீஸ், இங்க வாங்க சார், பார்க்கு சீக்கிரம் வாங்க சார்.
ஏங்க போலீஸா? பார்க்கு வந்து ஏங்க போலீஸா கொட்டை.
இங்க ஒரு மொட்டை இருக்கான், அவனை புடிச்சிட்டு போங்க.
ஐயோ.
வாங்க போலீஸ்.